வாழ்க வளமுடன். நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் நண்பன் Arjun. நான் SEBI யில் பதிவு பெற்ற பங்கு முதலீட்டு ஆலோசகர், SEBI registered investment advisor. என்னுடைய YouTube name Arjun Pangu market. Question and answer இந்த வீடியோவில் பார்த்தலாம். ரொம்ப நாள் ஆச்சு. நிறைய பேருக்கு கொஷின் நிறைய பேர் கேட்டிருக்கிறீங்க. அந்த கொஷினுக்கெலாம் நான் வந்து ஆன்சர் பண்ணோம் அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு பத்து பாஞ்சு வீடியோ போடணும். அந்தளவுக்கு வந்து கொஷின்ஸு லைன் கட்டி நிற்கிது. அதுலேருந்து ஃபஸ்ட்டு ப்ரியாரிட்டி யார் வந்து கொடுத்துருக்காங்களோ அந்த கொஷின்லேருந்து நான் வந்து ரிப்ளை கொடுக்குறேன். ஓகேங்களா? நான் கொடுக்குற ரிப்ளைல ஏதாவது உங்களுக்கு வந்து டவுட்ஃபுல்லாக இருக்குது, இல்லை நீங்கள் கொடுத்த ரிப்ளை சரியில்லை அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் போடுங்க, நான் வந்து ரெக்டிஃபை பண்ணிக்கிறேன். ஓகே, எனக்கு வந்து ஒரு ஒருத்தர் வந்து மெயில் அனுப்பி சொல்லியிருக்கிறாரு. ஆக்சுவலாக இந்த இதை வந்து நான் வந்து அவருக்கு வந்து பர்சனலாகவே வந்து மெயில் அனுப்பிட்டேன். இருந்தாலும் மறுபடியும் வந்து சார் இது வந்து உங்கள் யூடியூப் சேனலில் நீங்கள் சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னதுனால தான் இந்த கொஷினை வந்து நான் வந்து யூடியூப் சேனலில் சொல்கிறேன். ஓகேங்களா? இல்லைன்னா நான் வந்து யாருடைய ப்ரைவேசியும் வந்து யூடியூப்ல நான் வந்து ஷோ பண்ண மாட்டேன். ஓகே, அதாவது இவரோட நேம் இதெல்லாமே நான் வந்து எடுத்துட்டேன். அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, இவர் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் ஒரு நர்சிங் ஸ்டாஃபாக இருக்கிறாரு. இவருக்கு வந்து சம்பளம் வந்து ஒரு லட்ச ரூபா, மோர் தென் ஒன் லேக்கு. அவரோட வயசு வந்து முப்பத்தஞ்சு. இவர் வந்து ரெண்டு குழந்தைங்க இருக்குது, ஸ்கூலுக்கு போயிட்டு இருக்கிறாங்க. இவங்க ஃப்ரெண்டு வந்து ஸ்டாக் மார்க்கெட்டில் ட்ரேட் பண்ணு, உனக்கு வந்து நல்ல எதிர்காலம் இருக்குது அப்படின்னு உசுப்பேத்தி விட்டுருக்குறாங்க. அதாவது ஒருத்தனை அழிக்கணும் அப்படின்னா நீ வந்து டே ட்ரேடிங் பண்ணு அப்படின்னு சொல்கிற மாதிரி இருக்குது. அப்படிதான் போட்டிருக்கு. அப்படி அவங்க ஃப்ரெண்டுக்கு வந்து டே ட்ரேடிங் பண்ணு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. சரி இவரும் அப்படின்ட்டு ஃபர்ஸ்ட் ஒரு லட்ச ரூபா போட்டு ஒரு லாட் ரெண்டு லாட்னு வாங்கி பண்ணியிருக்கிறாரு. ப்ராஃபிட் வந்துருக்குது. அதுக்கப்புறமா என்ன பண்ணியிருக்கிறாரு அப்படின்னா ஹெச்டிஎஃப்சி பேங்க்னு போட்டிருக்காரு. ஹெச்டிஎஃப்சி பேங்க்ல எட்டு லட்ச ரூபா கடன் வாங்கியிருக்கிறாரு. எட்டு லட்ச ரூபா கடன் வாங்கி ட்ரேட் பண்ணிக்கிறாரு. எட்டு லட்சமும் வாஷ் அவுட்டு. மறுபடியும் வந்து அதை வந்து அவங்க ஒய்ஃபு கிட்ட சொல்லியிருக்கிறாரு, அப்படி இந்த மாதிரி நான் வந்து ட்ரேட் பண்ணேன் லாஸ் ஆயிடுச்சு அப்படின்னு. அவங்க ஒய்ஃப் வந்து சப்போர்ட் பண்ணி, இரு நான் வந்து இன்னொரு பேங்க்ல வந்து நான் லோன் வாங்கி தரேன் அப்படின்ட்டு அவங்க ஒய்ஃபு வந்து ஏழு லட்சம் ஏழு லட்சமும் அப்புறம் இன்னும் அவங்க ரிலேஷன்கிட்ட இருந்து நாலு லட்சம், மொத்தமாக வந்து பதினோரு லட்ச ரூபா கொடுத்துருக்குறாங்க. அந்த பதினோரு லட்சத்தை வாங்கி எலெக்ஷன் டைமில் வந்து ட்ரேட் பண்ணிக்கிறாரு. அந்த ட்ரேட் பண்ணி அதாவது பதினோரு லட்சத்தை வச்சு பத்து லட்ச ரூபா ப்ராஃபிட்டே வந்துருக்குது. ஆனால் அந்த ப்ராஃபிட்டை வந்து அவர் வந்து புக் பண்ண கிடையாது. மறுபடியும் வந்து இல்லை Market நல்லா கிராஷ் ஆகும் அப்படின்ட்டு புட்டு வாங்கி வச்சிருக்கிறாரு. நல்ல Market அடிச்சுட்டு மேலே ஏற்றினால அந்த டைமில் வந்து அந்த ப்ராஃபிட் பத்து லட்சமும் கேபிட்டல் பதினோரு லட்சமும் வாஷ் அவுட் ஆயிடுச்சு. ஓகேங்களா? மறுபடியும் இவர் வந்து என்ன பண்ணியிருக்கிறாரு அப்படின்னா, மறுபடியும் வந்து லைக் இருபத்தஞ்சு லட்ச ரூபா வந்து ஒரு பேங்க்ல வந்து லோன் வாங்கியிருக்கிறாரு. சொசைட்டி பேங்க்னு போட்டிருக்கிறாரு. இருபத்தஞ்சு லட்ச ரூபா லோன் வாங்கி அதில் வந்து ட்ரேட் பண்ணிக்கிறாரு. அதில் வந்து ஏதோ ஒரு ஃப்ரெண்டுங்க வந்து சஜஷன் கொடுத்துருக்குறாங்க, Market வந்து ஹெவி கிராஷ் ஆகும், அதனால புட்டு வாங்கி வை அப்படின்னு. இவர் என்ன பண்ணிக்கிறாரு அப்படின்னா, அந்த இருபத்தஞ்சு லட்ச ரூபாய்க்கு ஏதோ ட்ரேட் பண்ணிக்கிறாரு. அதில் வந்து முப்பது லட்ச ரூபா ப்ராஃபிட்டும் வந்திருக்குது. ஆனால் ப்ராஃபிட் வந்து புக் பண்ண கிடையாது. அந்த இருபத்தஞ்சு லட்சமும் புட்டு வாங்கி வச்சு அதுவும் வந்து வாஷ் அவுட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து டோட்டலாக வந்து எழுபது லட்ச ரூபா வந்து லாஸ் பண்ணிட்டேன். இப்போ வந்து என் ஒய்ஃபு வந்து ரொம்பவும் கேவலமாக பேசுகிற, அப்படி என்னை வந்து வீட்டில் சேர்த்திக்கிறது இல்லை, நான் என்ன பண்ணுறதுன்னு தெரியல, எங்கேயாவது ஓடி போயிடலாமான்ட்டு இருக்கிறேன் அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிறைய வந்து மெசேஜ் போட்டிருக்கிறாரு. ஓகேங்களா? இதில் நான் இவருக்கு வந்து நான் என்ன அட்வைஸ் பண்ணேன் அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் உங்கள் ஒய்ஃபுக்கிட்ட உட்காந்து பண்ண தப்புக்கு எல்லாமே வந்து ஒரு மன்னிப்பு கேட்டு அவங்கக்கிட்ட உட்காந்து பேசுங்க. ஃபர்தராக என்ன பண்ணலாம், அதாவது உங்களுக்கு வந்து ரெண்டு குழந்தைங்க இருக்குது அப்படின்னு சொல்லிக்கிறீங்க, அதனால் அந்த குழந்தைங்களோட எதிர்காலத்துக்கு என்ன பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரியான நீங்கள் உட்காந்து பேசுங்க அப்படின்ட்டு நான் வந்து மெயில் அனுப்பிட்டேன். நீங்களே எழுபது லட்ச ரூபா லாஸ் பண்ணிட்டீங்க, இன்னும் ஒரு ஐம்பது லட்ச ரூபா வாங்க கடன் வாங்கிட்டு வாங்க ட்ரேட் பண்ணுங்க அப்படின்னு நான் சொல்ல முடியும். அதனால் இப்படி வந்து நான் சொல்லியிருக்கிறேன். இப்போ இவர் வந்து யூடியூப்லேயே சொன்னதுனால நான் மறுபடியும் சொல்கிறேன், தயவு செஞ்சு கடன் வாங்கி யாருமே வந்து Share Market டில் டே ட்ரேடிங் மட்டும் இல்லை, இன்வெஸ்ட்மெண்ட் கூட பண்ணாதீங்க. ஓகேங்களா? உங்ககிட்ட சர்ப்ளஸ் அமௌண்ட் இருக்குது, அதாவது வீட்டு செலவுக்கெல்லாம் போக Savings உக்கு எல்லாம் போக மீதி கொஞ்சம் பணம் இருக்குது, அந்த பணத்தை என்ன பண்ணலாம் அப்படின்னு ஐடியா பண்ணுறீங்க அப்படின்னா ஸ்டாக் வந்து வாங்கி வைங்க. டே ட்ரேடிங் யாருக்கு வந்து பெஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னா, இன்ஃப்ரண்ட் ஆஃப் the சிஸ்டத்தில் உட்காந்து சம் டெக்னிக்கல்ஸ் தெரிஞ்சு சம் நியூஸ் எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு எல்லாமே தெரிஞ்சு உக்காந்து ஆக்டிவாக ட்ரேட் பண்ணுறவங்களுக்கு மட்டும்தான் வந்து டே ட்ரேடிங் வந்து ஒர்க் ஆகும். அதர்வைஸ் இல்லை, நான் வந்து ஒரு ஜாபுக்கு போயிட்டுருக்கிறேன், நான் வந்து ஜாப்பில் இருக்கும்போது நடுவில் ஒரு டைம் ரெண்டு டைம் வந்து டே ட்ரேடிங் பண்ணலாம் அப்படின்ட்டு நினைக்கிறவங்களோ, இல்லை என்னால் வந்து ஃபுல் டைம் வந்து சிஸ்டத்தில் வந்து உட்காந்து நான் என்னால் ட்ரேட் பண்ண முடியாது, நீங்கள் கால்ஸ் கொடுத்தீங்கன்னா நான் பண்ணுவேன் அப்படிங்கிறவங்களோ, தயவு செஞ்சு டே ட்ரேடிங் பண்ணாதீங்க. லைக் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க. நிறைய ஸ்டாக் இருக்குது, இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு ஊருப்பட்ட ஸ்டாக் இருக்குது. அந்த ஸ்டாக்கில் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு இன்னைக்கு நாள் இன்னைக்கு நாளைக்கு ரேட் வரலைனாலும் ஃபியூச்சரில் கண்டிப்பாக ரேட் வரும். ஓகேங்களா? அதனால கடன் வாங்கி யாருமே வந்து ட்ரேட் பண்ணாதீங்க அப்படிங்கிறத என்னுடைய தாழ்மையான கருத்து. ஓகே, அதுக்கு அடுத்ததாக வந்து விக்கி பாய் தாஸ் அப்படிங்கிற ஒரு ஐடியிலிருந்து வந்துருக்குது. சார், நீங்கள் ஏன் நியூஸ் சேனலில் இன்டர்வியூ கொடுக்க மாட்டேங்கிறீங்க? நான் SEBI ரிஜிஸ்டர்ட் அட்வைசர்லாம் பேசுகிறாங்க, உங்களை மட்டும் பார்க்க முடியல அப்படின்னு கேட்டுக்கிறாரு. நல்ல கொஷின் தான் கேட்டிருக்கிறாரு. ஏங்க, நான் என்ன நியூஸ் சேனலில் இன்டர்வியூ கொடுக்கலன்னு நான் சொல்கிறேன்?
இன்னொன்று ஓப்பனாக சொல்லணும் அப்படின்னா, இப்போ இந்த ரீசெண்டாக ஒரு டாப் நியூஸ் சேனல்ல இருந்து கூப்பிட்டுருந்தாங்க. அதாவது நீங்கள் வந்து ஒரு டென் மினிட்ஸ் வந்து இன்டர்வியூ கொடுங்க, Market இப்போ கரண்ட் சுச்சுவேஷன் எப்படி இருக்குது, ஃபியூச்சரில் எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் ஒரு டென் மினிட்ஸ் பேசுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஓகே சரிங்க, என்ன டைமு என்ன ஸ்லாட்டு அப்படின்னு எல்லாமே நான் கேட்டுக்கிட்டேன். அதுக்கப்புறமா தான் அவங்க ஒரு செக் வைக்கிறாங்க, இந்த பத்து நிமிஷத்தை நீங்கள் பேசணும் அப்படின்னா இவ்வளோ பே பண்ணணும் அப்படின்னாங்க. எதுக்கு நம்ம வந்து பே பண்ணணும் அப்படின்னு கேட்டால், ஆமாங்க இப்போ நீங்கள் வந்து நியூஸ் சேனலில் வரீங்க அப்படின்னா நீங்கள் வந்து பிரபலம் ஆகுறீங்கள, அப்படிங்கும்போது நீங்கள் வந்து நியூஸ் சேனலுக்கு இவ்வளோன்னு பேமெண்ட் பண்ணணும் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ நான் அவர்கிட்ட கேட்டேன், இப்போ நியூஸ் சேனலில் வந்து இதை பற்றிலாம் பேசுகிறாங்களே, அவங்களாம் வந்து உங்ககிட்ட பணம் கட்டி தான் வராங்களா அப்படின்னா கண்டிப்பாக பணம் கட்டி தான் வராங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னா. அப்படி அதுக்கப்புறம் தான் சரி நாம வந்து அவ்வளோலாம் ப்ராப்ளம் ஆகணும்லாம் இல்லைங்க. அவங்க கேட்ட பணம் வந்து என்னுடைய ஒரு மாதம் இன்கம் கேட்டாங்க. அதனால் ஒரு மாதம் இன்கம் கொடுத்து நான் ஒன்றும் அவ்வளோ ப்ராப்ளம் ஆகணும் அப்படின்லாம் எனக்கு அவசியம் இல்லை. எனக்கு வந்து யூடியூப்ல எனக்கு ஒரு லட்சத்தி இருபத்தாயிரம் இருபது ஒரு ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் பேர் ஃபாலோவர்ஸ் இருக்கிறாங்க. எனக்கு இவங்க பார்த்தாவே போதும், எனக்கு இதுவே போதும் அப்படின்ட்டு நான் வந்து அவாய்ட் பண்ணிட்டேன். ஓகேங்களா? அதாவது அவங்க வந்து ஒரு மார்ஜினலான அமௌண்ட் கொடுங்க, உங்களுக்கு வந்து ஒரு ஸ்லாட் கொடுக்குறோம், நீங்கள் பேசுங்க அப்படின்னா ஓகே நாமளும் வந்து கொஞ்சம் பிரபலம் ஆகலாம் அப்படின்ட்டு ஒரு மார்ஜினலான அமௌண்ட் கொடுக்கலாம். அவங்க கேட்ட அமௌண்ட் வந்து பெரிய அமௌண்ட் கேட்டாங்க. அப்படிங்கும்போது நாம் எப்படி அதை கொடுத்து நம்ம பிரபலம் ஆகணும்? ஓகேங்களா? அதனால தான் நான் வந்து நியூஸ் சேனலில் வரதில்லை. கூடிய விரைவில் நியூஸ் சேனலில் வருவேன். ஓகேங்களா? அந்த நம்பிக்கை எனக்கு இருக்குது. ஓகே, அதுக்கு அடுத்ததாக வந்து மிஸ்டர் Market அப்படிங்கிற ஒரு ஐடி வந்திருக்குது. Please make video for fundamental analysis அப்படின்னு கேட்டுக்கிறாரு. இதை பற்றி நிறைய வீடியோ சொல்லிட்டேன். டெக்னிக்கல் அனலிஸ்ட் வேறு, ஃபண்டமெண்டல் அனலிஸ்ட் வேறு. டெக்னிக்கல் யாரும் ஃபாலோ பண்ணுவாங்க? டே ட்ரேட் பண்ணுறவங்க, ஸ்விங் ட்ரேட் பண்ணுறவங்க, பொசிஷனலாக ட்ரேட் பண்ணுறவங்க, இவங்க வந்து டெக்னிக்கலை வந்து ஃபாலோ பண்ணுவாங்க. அது வந்து ஸ்டாக்குடைய பிஇ என்னமா இருந்துட்டு போகுது, ஸ்டாக்குடைய புக் வேல்யூ என்னமோ இருந்துட்டு போகுது, ஃபேஸ் வேல்யூ என்னமோ இருந்துட்டு போகுது. டெக்னிக்கலாக வந்து பிரேக் அவுட் ஆகுதா பை பண்ணு, ஃபைவ் பர்சன்ட் டென் பர்சன்ட் ஏறுதா செல் பண்ணு, ப்ராஃபிட் புக் பண்ணு. அதே ஃபைவ் பர்சன்ட் இறங்குதா லாஸ் புக் பண்ணு. இது வந்து டெக்னிக்கல். ஃபண்டமெண்டல் என்ன அப்படின்னா லைக் அந்த கம்பெனியோடைய புக் வேல்யூ என்ன, ஃபேஸ் வேல்யூ என்ன, அதனுடைய இபிஎஸ் என்ன இருக்குது, பிஇ என்ன இருக்குது, அவங்களுடைய க்ரோத் ரேட் என்ன, அவங்களுடைய சிஏஜிஆர் என்ன, லாஸ்ட்டு சிக்ஸ் குவார்ட்டராக அவங்களுடைய ப்ராஃபிட் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்குதா, அவங்க வந்து ஷேர்ஸை வந்து எங்கேயாவது பிளட்ஜ் பண்ணியிருக்கிறாங்களா, இல்லை பிளட்ஜ் பண்ண Share வந்து ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்களா அப்படிங்கிறது எல்லாத்தையுமே பார்க்கணும். இது வந்து ஃபண்டமெண்டல் அனாலிசிஸ். ஓகேங்களா? ஃபண்டமெண்டல் அனாலிசிஸ் யார் ஃபாலோ பண்ணணும்? ஷார்ட் டேர்ம் ஹோல்டு பண்ணுறவங்க, அதாவது ஒரு வருஷத்துக்கு ஹோல்டு பண்ணுறவங்க, லாங் டேர்ம் ஹோல்டு பண்ணுறவங்க, மினிமம் ஃபைவ் இயர்ஸ் ஹோல்டு பண்ணுறவங்க ஃபண்டமெண்டல் அனாலிசிஸை வந்து ஃபாலோ பண்ணணும். ஓகேங்களா? ஸோ இதுதான் ஃபண்டமெண்டல் அனாலிசிஸுக்கு செப்பரேட் வீடியோனா ட்ரை பண்ணுறேன். அதாவது இது இப்போ நான் சொன்னதையே வந்து பிஇ, புக் வேல்யூ, இபிஎஸ் இது எல்லாத்தையும் வந்து தனித்தனியாக எப்படி கால்குலேட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி அது வேணால் ஒரு வீடியோ வந்து மேக் பண்ணுறேன். ஓகேங்களா?
ஓகே, அதுக்கு அடுத்தது வந்து யோகா சிவா அப்படிங்கிற ஒரு ஐடியில் வந்துருக்குது. இப்போ பை பண்ணி லிஸ்ட் ஆன அப்புறம் செல் பண்ணல பண்ணனாலே நல்ல ப்ராஃபிட் வருது. கேபிட்டல் ஃபுல்லாக ஐபிஓலேயே அப்ளை பண்ணி ப்ராஃபிட் பார்க்கலாமா, அது ரிஸ்கா அப்படின்னு கேட்டுக்கிறாரு. அதாவது ஐபிஓ வந்து எல்லா ஐபிஓவும் உங்களுக்கு வந்து ப்ராஃபிட் கொடுக்கும் அப்படின்னு சொல்ல முடியாதுங்க. சில ஐபிஓ வந்து நல்ல ப்ராஃபிட் வரும், சில ஐபிஓ வந்து அவங்க ஐபிஓ இஷ்யூ ப்ரைஸுக்கு கீழேயே கூட வரும். ஓகேங்களா? எல்லா ஐபிஓ நல்ல இது வரும் அப்படின்னு சொல்ல முடியாது. ஐபிஓ பொறுத்தவரையும் நீங்கள் எப்படி அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா அதனுடைய கிரே Market ப்ரைஸ் எப்படி இருக்குது ஃபண்டமெண்டல் பார்த்துக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஃபண்டமெண்டல் நல்லா இருந்தாவே கிரே Market ப்ரைஸ் வந்து ஹை அதிகமாக இருக்கும், நிறைய பேர் அப்ளை பண்ணுவாங்க. அதனால் ஃபர்ஸ்ட் டே விட்டுருங்க, செகண்ட் டே விட்டுருங்க, தேர்ட் டே அப்ளை பண்ணுங்க. தேர்ட் டே அப்ளை பண்ணும்போது கிரே Market ப்ரைஸ் இன்க்ரீஸ் ஆயிருக்குதா அப்படிங்கிறத ஒரு பார்த்துக்கோங்க. எத்தனை டைம்ஸ் வந்து சப்ஸ்கிரைப் ஆயிருக்குது, ரீட்டைல் சப்ஸ்கிரைப் எவ்வளோ ஆயிருக்குது, ஹெச்என்ஐ எவ்வளோ ஆயிருக்குது, இது எல்லாமே வந்து பாருங்க. எல்லாம் வந்து more than twenty times thirty times இந்த மாதிரி ஆகிருக்குதா, ஓகே நீங்கள் சப்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இல்லை ஒரு த்ரீ டைம்ஸ் தான் சப்ஸ்கிரைப் ஆயிருக்குது அப்படின்னா அது வந்து விட்டுருங்க, Market டே வந்து நல்ல ரேட்டு கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ ஐபிஓ பொறுத்தவரையும் இந்த மாதிரி இந்த இதை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணுங்கள். தேர்ட் டே வந்து அப்ளை பண்ணுங்கள். எல்லாம் எப்படி அப்ளை பண்ணுறாங்கன்னு பார்த்துட்டு எத்தனை டைம்ஸ் வருதுன்னு பார்த்துட்டு நீங்கள் பண்ணிக்கோங்க. அதுக்கு அடுத்ததாக வந்து பிரேம் ஷோனா அப்படிங்கிற ஒரு ஐடியில் வருது. Sir, this is the right time to stop buying or waiting for some time, I have one lakh அப்படின்னு சொல்கிறாரு. அதாவது ஒரு லட்ச ரூபா வச்சிருக்கிறேன், எனக்கு வந்து ஏதோ ஸ்டாக் வாங்கணும் அப்படின்னு சொல்கிறாரு. ஒரு லட்ச ரூபாய் வச்சு நீங்கள் வந்து ஸ்டாக்லாம் வாங்காதீங்க. இப்போ ஒரு லட்ச ரூபாய் வச்சுட்டு நீங்கள் ஸ்டாக் வாங்குறீங்க, Market வந்து கிராஷ் ஆகிடுச்சு, அப்போ வந்து நீங்கள் அங்கே வந்து ஆவரேஜ் பண்ணுறதுக்கு உங்ககிட்ட பணம் இருக்கணும். இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு லட்சங்கிறது தொண்ணூறாயிரம் ஆகிடும். அப்போ வந்து நீங்கள் பேனிக் ஆகிட்டு செல் பண்ணிடுவீங்க. ஸோ ஒரு லட்ச ரூபா இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து மியூச்சுவல் ஃபண்டில் ரெண்டு மியூச்சுவல் ஃபண்டில் போடுங்க. ஒன்று ஃப்ளெக்ஸி கேப்பு, மல்டி கேப்பு. இந்த மியூச்சுவல் ஃபண்டில் எஸ்டிபி மூலமாக ஐம்பதாயிரம் ஐம்பதாயிரமா ரெண்டாக பிரிச்சுக்காங்க. எஸ்டிபி அதாவது சிஸ்டமேட்டிக் டிரான்ஸ்ஃபர் பிளான் இருக்குது பார்த்தீங்களா. டெய்லி ஐநூறுரூவா அப்படிங்கும்போது டெய்லி ஐநூறுரூவா ஆவரேஜாக வந்து என்ஏவி வந்து அலாட் ஆகிட்டு இருக்கும். அப்போ நூறு நாள், அப்போ நூறு நாளுடைய ஆவரேஜ் உங்களுக்கு கிடைச்சிரும். அப்படிங்கும்போது அதில் நீங்கள் வந்து ட்ரை பண்ணலாம். ஓகேங்களா? ஸ்டாக் ஒரு லட்ச ரூபாய் வச்சு வாங்குறோம் அப்படின்னா Market நல்லா கரெக்ஷன் வரட்டும். அப்போ வந்து நீங்கள் வந்து ஒரு லட்சத்துக்கும் வாங்க வேணாம், ஒரு ஐம்பதாயிரத்துக்கு வாங்குங்க. மறுபடியும் வந்து ஏதாவது கிராஷ் ஆகுது அப்படின்னா மறுபடியும் வந்து அப்போ வந்து டாப் அப் பண்ணலாம். என்னை பொறுத்த வரைக்கும் மியூச்சுவல் ஃபண்டு பெஸ்ட்டு, ஒரு லட்ச ரூபா வச்சுட்டு நீங்கள் வந்து பண்ணுறதா இருந்தால். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மெனி கொஷனுக்கு இந்த வீடியோவில் ஆன்சர் கொடுத்துருக்கிறேன். இன்னும் வர வாரத்தில் எல்லாத்துமே வந்து நிறைய கொஷனுக்கு வந்து ஆன்சர் பண்ணுறேன். ஓகேங்களா? Okay friends, thank you thank you for வாட்சிங். வாழ்க வளமுடன்.